இன்றைக்கி siragadikka aasaiயில் நல்லா நடந்துச்சு. ஹாட்டாக ஒரு ரிவ்யூ பார்த்தலாம். முத்து மீனா வந்து இவர் எங்கே போனாலும் சரி வந்தவொடனே இவர்கிட்ட கிருஷ் விஷயத்தை பேசி முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக அங்கேயே வெயிட் பண்ணுறாங்க. முத்துவுக்கு ரெண்டு மூணு சவாரி வருது, அவரும் வேண்டாம் சொல்லிடுறாரு. மீனா இருந்துட்டு என்னங்க காலையிலேருந்து இங்கேயே இருக்கோம், அவர் எப்போ வருவார் கூட தெரியலையே அப்படிங்கிறாங்க. எது நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம கிருஷ் விஷயத்தை பேசி முடிக்காமல் நம்ம இங்கேருந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்து அங்கேயே கொடுக்குறாரு. சரி கிருஷுக்கு எப்படி இருக்கான்னு கேட்கலாம், அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ண சொல்லவா, அவங்க நம்பர் என்கிட்ட இல்லைன்னு மீனா சொல்கிறாங்க. உடனே அது கூட வாங்கி வச்சுக்க மாட்டியா சொல்லிட்டு அவரோட கோவத்தை இவங்க மேலே காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வித்யா கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கி பேசினேன், எனக்கும் கொஞ்சம் மூளை இருக்குன்னு மீனா பதிலுக்கு அவர்கிட்ட கோவப்படுறாங்க. இப்போ வெயிட் பண்ணுறதெல்லாம் மேலே இருந்துட்டு அந்த அடிப்பட்ட பையனோட ஃபேமிலியிலேருந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவர் திரும்பி வராரு, இவங்க பேச போகிறாங்க, கண்டுக்காமல் உள்ளே போயிடுறாரு. திருப்பி மாடியிலேருந்து பார்க்குறாரு, அவங்க காலிலேருந்து இங்கே தான் இருக்காங்கன்னு அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் சொல்லவும் சரி உள்ளே வான்னு கையை காட்டுறாரு. உள்ளே போய் பேசும்போது கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டுறாரு. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் அந்த பையன் இவ்வளோ ரூடாக இருந்திருக்கான், வளர வளர இந்த மாதிரி பசங்க தான் ரவுடி மாதிரி ஆகிறது, சீர்திருத்த பள்ளியில் தான் அவங்கெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் சார் சார் எனக்கு தெரிஞ்சவன் ஒருத்தன் அந்த மாதிரி வாய் அவன் வாழ்க்கையே வீணாக போயிடுச்சு, அதனால் அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க, கிருஷுக்கு அப்படிலாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் போதே ஒரு கண் கலங்குது. அவர் வந்து அவருக்கே நடந்த விஷயத்தை தான் வந்து அப்படி சொல்கிறாரு. மீனா வந்து இதை கவனிக்கிறாங்க. சரி நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறதால நான் ஒரு பண்ணுறேன், நாளைக்கு அந்த ஸ்கூலுக்கு வந்து அந்த பையனுக்கு நான் ஒரு டெஸ்ட்டு வைக்கிறேன், அதில் அவன் வந்து பாஸ் ஆகிட்டான்னா நான் இந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன், அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி அவன் கண்டிப்பாக சீர்திருத்த பள்ளிக்கு தான் போகணும் அப்படின்னு சொன்னோடனே சரி சொல்லிட்டு முத்து மீனாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. காரில் வந்து பேசிகிட்டே வராங்க. இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிடும்னு பார்த்தா திருப்பி ஏதோ டெஸ்ட் வைக்க போகிறேன் அது இதுன்னு இவர் சொல்கிறாரு, என்ன ஆகும் தெரியலன்னு மீனா புலம்பிட்டு வராங்க. ரோஹிணி வந்துட்டு அவங்களுக்கு கால் பண்ணி என்ன காச்சு ஏதாச்சும் கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபோன் பண்ணி கேட்கவும் நாங்கள் உங்கள் வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கோம், கிருஷ்ணன் நாங்கள் கூட்டிகிட்டு போயிடுறோம்னு சொல்கிறாங்க. இவங்களை சமாளிக்கிறது ஒரு பக்கம் எனக்கு பெரிய தலைவலியாக இருக்குன்னு ரோஹிணி புலம்புறாங்க. கிருஷ்கிட்ட இப்போ அவங்க வந்து கூப்பிடுவாங்க, நீ போக மாட்டேன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் முடியாது, நான் உன் கூட இருப்பேன் இல்லை பாட்டி கூட இருப்பேன், மீனாண்டி முத்தங்கிள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ் வந்து ரூடாக பிஹேவ் பண்ணுறான். உடனே அவங்ககிட்ட சண்டைக்கு போகிறாங்க. அடுத்த நிமிஷமே வந்து முத்து மீனா அவங்க வீட்டுக்கு வந்த உடனே ரோஹிணி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஹேண்ட்பேக் அங்கேயே வச்சிடுறாங்க. இப்போ மீனா உள்ளே வந்து கிருஷ் கிட்ட ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஹேண்ட்பேக் வந்து மகேஸ்வரி கவனிச்சிடறாங்க. ஐயோ இது ரோஹிணி பேக் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதில் போய் உட்காந்துடுறாங்க. என்னடா அவங்க திடீர்னு இப்படி உட்காடுறாங்களேன்னு மீனா சந்தேகமாக பார்க்கும். இல்லைங்க காலைலேருந்து வேலை பார்த்தா தான் கால் வலிக்குது, அதான் உட்காந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க நாங்கள் கிருஷ்ணை வந்து கூட்டிகிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா பாய்.